வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் பனியாமலை கிராமம். இயற்கை விவசாயி சரவணன். நாங்கள் ஒரு 7 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷம் பாரம்பரிய நெல் போடணுன்றது எங்களோட எண்ணமாக இருந்தது. இதுக்காக வயலகம் வானொலி அமுதா மேமை தொடர்பு கொண்டோம். அவங்க வந்து ஒளியமங்கலம் முத்துச்சாமி ஐயாவை ரெஃபர் பண்ணாங்க. முத்துச்சாமி ஐயாவை தொடர்பு கொண்டு நாங்கள் பவானி பாரம்பரிய வகை நெல் ஒரு 20 கிலோ வாங்கியிருக்கோம். அவரோட பரிந்துரையின்படி நம்ம இப்போ இயற்கை விவசாயம் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை இடுபொருட்கள் தான் இந்த நெல்மணிகளுக்கு கொடுத்துருக்கோம். இடையில வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அடி உரமாக கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய மீன் அமிலம் தான் நீர் பாசனத்தோடு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த நெல்லெல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு. அறுவடை பண்ணாதான் இது நமக்கு என்ன ராசி எப்படி இருக்குன்றது நமக்கு இன்னும் கிளியராக தெரியும். இதோட பீரியட் பார்த்திங்கன்னா நெல்லை ஊற வச்சதுலேருந்து அறுவடை காலம் வரையும் 140 நாளுன்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு இன்னைக்கு 134வது நாள் ஆயிருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் இதை நம்ம அறுவடை பண்ண போகிறோம். நாங்கள் பண்ணிகிட்ருக்க இந்த இயற்கை விவசாயத்தை ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களோட யூடியூப் சேனல் பேர் வந்து உயிரோட்டம் இயற்கை வேளாண் பண்ணை. யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். இயற்கை விவசாயம் செய்வோம், மண் வளம் காப்போம். நன்றி.